Hi friends, welcome to J S Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரொம்ப சூப்பராக ஒரு டிஃப்ரெண்ட்டான சுட்ட கத்திரிக்காய் சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம நார்மலாக எப்பவும் வாங்குகிற முள் கத்திரிக்காய் தான் வாங்கியிருக்கேன். அதுலேயே நல்லா பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு கத்திரிக்காவுமே ஆஃப் கேஜ் இருந்தது. இது வந்து காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு நடுவில் கொஞ்சமாக கேப் விட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக கட் பண்ணாமல் நடுவில் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி மூணு லைன் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு சுட்டதுக்கப்புறமா உரிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதை நடுவில் வந்து ரெண்டு பச்சை மிளகா ஸ்டஃப் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா தனியாக சுடும்போது கருப்பாயிடும், அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் இந்த மாதிரி நடுவில் வச்சு விட்டிங்கன்னா கத்திரிக்காய் சுடும்போது அதுவும் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடும். ரெண்டு பச்சை மிளகா, நாலு பல் பூண்டு, அதையும் அது நடுவுலேயே அப்படியே இது மாதிரி வச்சு விட்டுடலாம். இந்த மாதிரி வச்சுடுங்க. இன்னொரு கத்திரிக்காவையும் அதே மாதிரி கட் பண்ணி அதுலேயும் அதே மாதிரி வச்சுக்கலாம். மொத்தமாக நாலு பல் பூண்டு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு அஞ்சு சின்ன வெங்காயமும் அதே மாதிரி உள்ளே வந்து ஸ்டஃப் பண்ணி விட்டுடலாம். வெளியே வராத அளவுக்கு நல்லா இந்த மாதிரி உள்ளே அழுத்தி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா இது மாதிரி அழுத்தி விட்டுட்டு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். தேங்காய் எண்ணெய் இருந்தால் தடவிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா இந்த மாதிரி எண்ணெயை தடவி விட்டுட்டு ஒரு கம்பி வச்சு இந்த மாதிரி அதில் குத்தி நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். தக்காளி மீடியம் சைஸில் ரெண்டு தக்காளி, அதையும் அதே மாதிரி எண்ணெய் தடவி லைட்டாக கட் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற தோல் வரைக்கும் கட் ஆகிற மாதிரி லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ வந்து உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எண்ணெய் தடவிறதுனால வழுக்கிட்டு போகுது, கட் பண்ண முடியல. மெல்லமாக கட் பண்ணிக்கலாம். மேலே இருக்கிற தோல் வரைக்கும் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து சுட்டு எடுத்துக்கலாம். கத்திரிக்காவை கம்பியில் இந்த மாதிரி சொருவிட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கம்பியில் வச்சு சுட்டு சுட்டு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா நாலு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் ஃபுல்லாக வச்சுட்டு அப்புறம் சிம்மில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் நல்லா வேகிற வரைக்கும் சுட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு உள்ளெல்லாம். அதே மாதிரி தக்காளியும் கம்பிலேயே சொருவி இந்த மாதிரி நல்லா சுட்டு எடுத்துக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப நேரம் சுடணும்னு இல்லை, ஒரு பாதி அளவுக்கு உள்ளே வேகிற அளவு வேகிற மாதிரி இருந்தால் போதும். இதையும் ஃபஸ்ட்டில் கொஞ்சம் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா சுட்டு எடுத்துக்கலாம்.
அவ்வளோதான், எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. மேலே இருக்கிற தோல் வரைக்கும் இந்த மாதிரி எடுத்தால் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறமா எடுங்க. பாருங்கள் எவ்வளோ பேப்பர் மாதிரி ஈஸியாக வருதுன்னு. எவ்வளோ சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தோல் எடுத்துகிட்டு தக்காளியும் தோல் எடுத்துடலாம். தக்காளி எல்லாமே நல்லா தான் வெந்திருக்கு. நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இதை அப்படியே தோல் உரிச்சிட்டு மசிச்சு எடுத்துக்கலாம். காம்பு வரைக்கும் கட் பண்ணி எடுத்துருங்க. காம்பு கட் பண்ணிவிட்டு நம்ம ஸ்டஃப் பண்ணி வச்சுருந்த பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாமே சாஃப்டாக வெந்திருக்கு. அதோடு சேர்த்து அப்படியே கட் பண்ணிக்கோங்க. எல்லாமே கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சுட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா, சின்னதாக ஒரு துண்டு இஞ்சி எல்லாத்தையுமே நல்லா பொடியாக இடித்து சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து தோல் உரிக்காமல் அப்படியே இடித்து சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ப்ரௌன் கலரில் வதக்கி விட்டுட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே சுட்டு மசிச்சு வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இது ஏற்கனவே வெந்த தக்காளி தான். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். காரம் எவ்வளோ இருக்கோ செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். இது வதங்கினதுக்கப்புறமா மசிச்சு வச்சுருந்த கத்திரிக்காயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோட கத்திரிக்காய் நல்லா மிக்ஸ் ஆகி வர வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த கத்திரிக்காய் சட்னி. எப்பவும் மாதிரி இல்லாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வாசனையாகவும் இருக்கும். இது கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே கலந்து விட்டுட்டு கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் அதுக்கு மேலே ஒரு பாதி எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அந்த சாறு புழிஞ்சிக்கலாம். இது கூட லைட்டாக அந்த எலுமிச்சம்பழம் சேர்த்து புளிப்பாக சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு பாதி எலுமிச்சம்பழம், மீடியம் சைஸில் இருக்கிற ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி புழிஞ்சு விட்டுட்டு கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக டேஸ்டியான சுட்ட கத்திரிக்காய் சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.